நீதான்னு சொல்லி தெரியணுமா அம்மா கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
பஸ் இதுதான் அப்பியா? இதுதான் அப்பியா? சரி, இந்த ஒன்றும் இல்லை, காசிநாதன் அது யாரு?
நீதான்னு சொல்லி தெரியணுமா ஏன் அம்மாவி கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
காசிநாதன் ஓனர் அவரு.
களவட்டி நல்லருப்பேன், கால்கடிக்க நீ நடப்பேன்.
களை வெட்டி நல்ல இருக்க கால் கடுக்க நீ நடப்ப.
களவட்டி நல்லருப்பேன், கால்கடுக்க நீ நடப்ப. எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்தி நீச்ச தண்ணி நீ குடிப்பேன். மாத்தி கட்ட இல்லாம விதியில் நீ இருப்ப. எனக்கு செப்பு கட்டி செத்து வச்சு புது துணி நீ எனக்கு தலைவலின்னா கண்ணீரை தவறிப்பேன்.
எனக்கு தலைவலினா கண்ணீரை தான் வடிப்பேன்.
எனக்கு தலைவலின்னா கண்ணீரை தவறிப்பேன். என்னை தெச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்பேன். சாயங்கால வீடு வந்தா வாரி முட்டி முறிப்பேன். முத்தமிழை நான் படிக்கணி ஓடாக செஞ்சி அம்மா.
உத்தமியை நான் படிக்க நீ ஓடாக தெரிஞ்சி அம்மா.
உத்தமிய நான் படிக்கணி ஓடாக செஞ்சி அம்மா. ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா. ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா. பெத்தவளே நீதாயே கோவிலம்மா.
பெற்றவளே நீதான் என் கோவிலம்மா.
பெத்தவளே நீதாயே கோவிலம்மா. உன் தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா?
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி தாளாட்டி மோத மோத மொத்தமிட்டு மூச்சி காத்தை பங்கு போட்டி பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா ஏன் அம்மாவி கோடி சாமி உனக்கு நீடாகுமா? நீதான்னு சொல்லி தெரியணுமா ஏன் அம்மாவி கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
அம்மா தாயி, இப்படி ஒவ்வொரு நாளும் உன்னுடைய சமாதிக்கு வந்து என்னுடைய மனதில் இருக்கும் துக்கத்தை ஒவ்வொரு நாளும் நான் கண்ணீராக விட்டு சிந்தி அழுகின்றேனே தாயி. எனக்கு யாராவது ஒருவர் மூலமாவது எனக்கு ஆறுதல் வார்த்தை நீ தெரிவிக்க மாட்டாயா? ஆண்டவா இறைவா, இன்று மணி பத்து மணி ஆகிவிட்டது. எனக்காக அந்த பாவி காத்துக்கிட்டு இருப்ப. அவளிடம் போக முடியலே, அந்த பாவிடம் போகாம இருக்க முடியலையே. அந்த பாவி இன்னும் என்னென்ன சித்திரவதைகள் செய்ய போகின்றாலோ, நான் இன்னும் என்னென்ன அனுபவிக்க போறேன்னு தெரியலம்மா. அம்மா, பெண்ணாக நானும் மண் மீது தானே பிறந்தது வீண் தானா, பிறந்தது பாழ்தானா? பெண்ணாக நானும் மண் மீது தானே பிறந்தது வீண் தானா, பிறந்தது பாழ்தானா? அம்மா.
ஏய், வாடா.
வாடா.
ஆ, டடா.
வாடா. எங்க வாடா, கொஞ்சம் விட்டா போதும் வாய்.
இதோ தான் பின்னாடி தான் நாயை மாட்டிச்சா, அது பார்த்து நின்றேன் உள்ள.
ஆ ஆ வாங்க.
அங்கதான் இந்த மாதிரி மாட்டலாம் தான் பார்த்தேன். இப்போ
யார் கூடப்பா? யாரு கூட வாடா?
எப்படியா முண்டை மோனியில போட்டுச்சுடி.
பட்டம் விடு. இருந்து என்ன புண்ணியம்? என்னடா புண்ணியம்?
எதுக்குமே புண்ணியம் கிடையாது. அப்ப பட்டம்
புடிச்சு இப்படி போட்டுருவோம். ஏய், என் இஷ்டம்டா, என் இஷ்டம்.
கதவை சாத்து. ஐயே ஐயே.
ஆமா, போயிருந்த?
எங்க உங்க நாயை பார்த்திருந்தேன் பின்னாடி.
என் கூட வரவே இல்லையே. அவ கூட போனியா? எங்க வரேன்னு பாத்துட்டு வர போனியா? டே மானங்கட்ட பையா, என்னடா ஒரு டைமு? மணி என்ன ஆகுது?
நான் நானா மானங்கட்ட பையன்
இருக்க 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 நேரம் ஆயிட்டே போகுதுடா. எங்க தான் போயிருப்பா?
வரட்டும்.
ஆனா மாட்டுட்டோம். உங்க அம்மாவில கீச்சுறேன் நானு.
அவங்க அம்மால நட நட, உங்க அம்மா வேற வந்துக்கிறாங்க போ.
ஆ கையறா நட முடியாது, கையெடு. டேய் குடுறா, அதுக்கு தான்
ஆ எப்படியா முண்டை என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
புறப்படலாமா? டேய் வாடா, ஓடி வா.
ம். ஆ.
பண்பாடு இல்லாமல் மண்மேலே பாழாக பிறந்தேன் நான்.
பண்பாடு இல்லாமல் மண்ணிலே பாழாக பிறந்தேனா, வீணான பாழாய் விரும்பாத மலராய்,
வீணான பாழாய் விரும்பாத மலராய்,
வீணான பாழாய் விரும்பாத மலராய் நிம்மதி இழந்தாச்சு, என் வாழ்வு பாழாச்சு.
பெண்ணாக நானும் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானே.